Hello, hi. Hello சொன்னா என்ன சொல்லணும்? ஹாய் சொன்னா? Hello, hi. சின்ன பானை பெரிய பானை கேம் தெரியுமா? விளையாட தெரியுமா? சின்ன பானை என்ன சைஸ்ல இருக்கும்? இவ்வளோ இருக்கும், அப்படிதானா? சின்ன பானை அப்படின்னா என்ன பண்ணணும்? எப்படி காமிக்கணும்? பெருசா காமிக்கணும். பெரிய பானைன்னு சொன்னா எப்படி காமிக்கணும்? சின்னதா காமிக்கணும். ஒரு சின்ன கேம் விளையாடுவோமா? சின்ன பானை, பெரிய பானை, சின்ன பானை, பெரிய பானை, பெரிய பானை, சின்ன பானை, பெரிய பானை, சின்ன பானை, சின்ன பானை, பெரிய பானை, பெரிய பானை. டிபார்ட்மெண்ட்ல இருந்த உயர் அதிகாரி அப்படி சொல்லலாமா? இல்ல கேக்குறேன், டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு ஒரு உயர் அதிகாரியை பார்த்து நீங்க தப்பா பண்றீங்கன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது, அப்படிதானா? தப்புனாலும் எபோட் டர்ன்னா என்ன பண்ணிடணும்? திரும்பிடணும், அப்படிதானா? மார்ச் பாஸ்ட்னா என்ன பண்ணிடணும்? நடந்துடணும். பின்னாடி அகல பாதாளம் பள்ளம் குழியா இருந்தாலும் என்ன பண்ணி ஆகணும்? மார்ச் பாஸ்னா மார்ச் பாஸ் தான், நடந்துடணும், விழுந்துடணும். அதிகாரி ஏன் சொல்றாரு, எதுக்கு சொல்றாருங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. முன்னாடி பள்ளம் இருக்கு வெள்ளம் இருக்குங்கிறதும் பஞ்சாயத்துல கிடையாது. ரைட், பரவாயில்ல. இப்போ நிறைய சலுகைகள்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம மக்கள் பாத்திருக்கீங்களா, இந்த போலீஸ் ட்ரைனிங்க்கு ஜாயின் பண்ணும்போது எப்படி இருப்பாங்க? இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு 20 வயசு இல்ல 17 வயசு 23 வயசுல எப்படி இருப்பாங்க? அப்படி சிங்கம் படம் சூர்யா ரேஞ்சுக்கு நாம தான் தூக்கி நிறுத்த போறோம்டா தமிழ்நாட்டு மக்களே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருப்பாங்க? அப்படி வர்றப்ப இருப்பாங்க. அப்ளிகேஷன் போட்ட உடனே நேரே எங்க போய் ஜாயின் பண்ணுவாங்க? ஜிம்முக்கு போறது, ரன்னிங் போறது, தண்டால் போடுறது, மரம் ஏறுறது, கயிறு ஏறுறதுன்னு பயங்கரமா இருக்கும். அப்படி காத்தடைச்ச டியூப் மாதிரி எப்படி இருப்பாங்க? ஃபுல் பூஸ்ட்ல இருப்பாங்க. பட்டாலியன் போனோடனே பரதேசி படம் பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா? முரளி மகன் அதர்வா நடிச்ச பரதேசி படம் பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல மாத்தி விட்டு அங்க விடுற ரைட்லயும் பரேட்லயும் என்ன ஆயிரும்? டியூபு கொஞ்சம் தொஞ்சிரும். பாத்திருக்கீங்களா? ஆனாலும் என்ன பண்ண மாட்டோம், அதையும் விட்டு கொடுக்காம அப்படி ஒரு வெறப்பா இருப்போம். அதுக்கப்புறம் நேரே தூக்கி எங்க போடுவாங்க? ஏஆர்ல போடுவாங்க. ஏஆர்ல போட்டு சும்மா குறைக்கிறாங்களா இல்ல கூப்பிடுறாங்களா, என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க, அங்கேயும் எதுக்குடா ஓட விடுறாங்க அப்படிங்கறது தெரியாம ஒரு லேசா ஒரு பஞ்சர் ஆகும். பாத்திருக்கீங்களா? பஞ்சர் ஆயிரும், அப்படிதானா? ஆயிருக்கா இல்லையா? அதையும் நம்ம என்ன பண்ணுவோம், எப்பா நல்ல சம்பளம் நமக்கு நல்ல கை நிறைய கிடைக்குது, நல்ல ஒரு ரெஸ்பெக்ட்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒட்டை போட்டு என்ன பண்ணுவோம், எப்படா எல்லண்டோ போவோம், எப்படா எல்லண்டோ போவோம், எல்லண்டோ போவோம்னு சொல்லி காத்திருப்போம். எல்லண்டோ வந்த பிறகுதான் டியூப் என்ன ஆகும், டர்ன்னு கிழிஞ்சிரும். கிழிஞ்சிருமா இல்லையா? கிழிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண, ஐயோ இதை தூக்கி தூரையும் போட முடியாது.
இதை வச்சுக்கிடவும் முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்? அன்னையில இருந்து எல்லண்டோ வந்ததுல இருந்து ஒரு 3 வருஷத்துல இருந்து நம்ம மக்கள் எப்படி ஆயிருவாங்க? ஒரு டியூப்லெஸ் டயர் ஆயிருவாங்க. பாத்திருக்கீங்களா? காத்து அடைச்ச மாதிரியே இருக்கும், காத்து அடைக்காத மாதிரியே இருக்கும். வண்டியில ஏர் இருக்கா இல்லையாங்கிறதும் தெரியவும் செய்யாது. அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் சர்வீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம்? ஒத்த ஆளா ஒத்த விரல தமிழ்நாட்டையே சுண்டி அப்படி தூக்கி நிறுத்துவேன். சிங்கம் மீசெல்லாம் வச்சுட்டு ஜம்முன்னு இருந்ததெல்லாம் கடைசியில அதுக்கப்புறம் என்ன ஆயிரும்? என்ன ஆயிரும்? நரைச்சிரும். மீசெல்லாம் சுருங்கெல்லாம் செய்யாது. மீசெல்லாம் அங்க என்ன ஆயிரும்? சீக்கிரத்துல நரைச்சிரும். அப்படிதானா? அதுக்கப்புறம் இருந்துட்டு என்ன பண்ணுவோம்? இப்ப சொன்ன மாதிரி உயர் அதிகாரி சரியில்லை, அவரு சரியில்லை, இவரு சரியில்லை, எனக்கு ஷூ தரல, எனக்கு லத்தி தரல, எனக்கு யூனிஃபார்ம் தரல, எனக்கு சரியான லீவு தரல, வேலை ஓவர் ஸ்ட்ரெஸ், 24 ஹவர்ஸ் டியூட்டி, எனக்கு ரெஸ்டே இல்லை, அங்க கூப்பிடுறாங்க இங்க கூப்பிடுறாங்க, போஸ்ட்மார்ட்டம் டியூட்டி போடுறாங்க, சிடி ஃபைல் எழுத சொல்றாங்க, ரைட்டரா இருக்க சொல்றாங்க, அதை பண்ண சொல்றாங்க, இதை பண்ண சொல்றாங்க, எஸ்கார்டு போக சொல்றாங்க, மதுரைக்கு போக சொல்றாங்க, கோர்ட் டியூட்டி போடுறாங்க. இப்படியே சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருப்போம்? அதுவே வேலைக்கு சேரும் போது பட்டாலியன்ல இருக்கும்போது என்ன அட்வைஸ் பண்ணுவோம்? அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படிதானா? அதுக்கப்புறம் பட்டாலியன்ல இருந்து ஏஆருக்கு மாறி ஏஆர்ல இருந்து எல்லண்டோக்கு வந்து கொஞ்சம் துடிப்பா இருக்கிற பயலரை பார்த்து, தம்பி நாங்களும் இதுக்கு முந்தி எப்படிதான் இருந்தோம், இப்படிதான் இருந்தோம், சும்மா ஓவரா சீன் போடாத, படம் போடாத சொல்லுவோமா இல்லையா? வேகமா நீந்துற மீன் குஞ்சம் பிடிச்சி எங்க போட்டுருவோம்? நேரே ஒரு தொட்டிக்குள்ள தூக்கி போட்டுருவோமா இல்லையா? போட்டுருவோமா இல்லையா? ரைட். ஏன்?